வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தில் வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு தமிழ்நாடு அரசின் மின்சார வாரியத்தின் நிரந்தர வேலைவாய்ப்பு. அதனால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான கல்வி தகுதி பார்த்திங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸ் ஆனவங்க, L M V licence, light motor vehicle licence, அதாவது இலகு ரக வாகனம் ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பவர்கள் இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். மொத்தம் வந்து இரண்டு வித விதமான வேலைகள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எக்ஸாம் எழுத வேண்டியதில்லை, நேர்காணல் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம் அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் குறிப்பிட்டிருக்காங்க. சம்பளம் வந்து பே ஸ்கேல் படி, இது நிரந்தர வேலைங்கிறதுனால பே ஸ்கேல் படி ஸ்டார்டிங் வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ப்ளஸ் அதர் அலவன்சஸ் வரும், ஹெச்ஆர்ஏ, டிஏ அந்த மாதிரி கவர்மெண்ட்டில் பே ஸ்கேல் என்ன கொடுக்குறாங்களோ அந்த அலவன்சஸ் எல்லாம் நீங்கள் வாங்கலாம். இந்த வேலைக்கு முப்பத்தெட்டு மாவட்டத்தினர் ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, என்னென்ன வேலைவாய்ப்பு, இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்கே டவுன்லோட் பண்ணுறது, எப்படி விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, எங்கே விண்ணப்பிப்பது, மற்ற அனைத்து விவரங்களை வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக்கொள்ளவும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸ், அது தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷன். இந்த கமிஷனில் மொத்தம் இரண்டு விதமான காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எப்போ ரிலீஸ் பண்ணாங்கன்னா அஞ்சு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா office assistant cum driver, office assistant அதோட டிரைவர் வேலையை செய்யணும் அப்படின்னு ஒரு போஸ்ட்டுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அலுவலக உதவியாளர், இது வந்து நாலு போஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு உண்டான கல்வி தகுதி என்னென்னு பார்ப்போம். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் கம் டிரைவருக்கு வந்து ஒரு காலியிடம். அப்ளிகேஷன்ஸ் வந்து குவாலிஃபிகேஷன், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து எட்டாம் வகுப்பு பாஸ் ஆகிருக்கணும். அது போக தமிழில் வந்து ஒரு பாடமாக எடுத்து கண்டிப்பாக படிச்சிருக்கணும். அவங்களுக்கு வந்து தான் முன்னுரிமை அளிக்கப்படும். அடுத்ததும் லைசன்ஸ், எல்எம்வி லைசன்ஸ், இலகுரக வாகனம் ஓட்ட ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். அந்த லைசன்ஸ் வந்து நீங்கள் கவர்மெண்ட்டுக்கிட்ட வாங்கியிருக்கணும், அதாவது லைட் மோட்டார் வெஹிக்கிள்ஸ். அடுத்தது நல்ல உடல் தகுதியும் சைக்கிள் ஓட்ட தெரிந்தவராகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்கேல் ஆஃப் பே, மாத சம்பளம் வந்து பே லெவல் கொடுத்துருக்காங்க. லெவல் ஒன்று படி ஸ்டார்டிங் வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ப்ளஸ் அதர் அலவன்சஸ் சேர்த்து கொடுப்பாங்க. அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் ப்ளஸ் அதர் அலவன்சஸ்ஸு. இந்த பே மேட்ரிக்ஸ் ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஏழு பதினேழு ஜிஓ த்ரீ not three படி கொடுப்பாங்க. இந்த வேலைக்கு வயது வரம்பு பார்த்திங்கன்னா முப்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் வந்து மேலே சொன்ன தகுதி இருக்கிறவங்க மட்டுமே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ரிலாக்ஸேஷன் வந்து ரூல்ஸ் படி தான் வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது பத்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் மொத்தம் வந்து நான்கு காலி இடங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கு மெய்த்தா எட்டாவது வகுப்பு பாஸ் ஆனவங்க விண்ணப்பிக்கலாம். அதோட தமிழை வந்து ஒரு மொழி பாடமாக எடுத்து படித்து பாஸ் பண்ணியிருக்கணும். நல்ல உடல் தகுதியும் சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது பே பே மேட்ரிக்ஸ் அதே தான் ரெண்டுக்குமே. பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் ப்ளஸ் அதர் அலவன்சஸ் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு வயது பார்த்திங்கன்னா இதுக்கு முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. முப்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்க விண்ணப்பிக்க வேண்டாம், ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ரிசர்வேஷன் கோட்டா பார்க்கலாம். ரிசர்வேஷன் கோட்டா வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து M B C most backward classes and D N C denotified கம்யூனிட்டிஸ்க்கு வந்து ஒரு காலியிடம் வச்சுருக்காங்க. அதாவது அலுவலக உதவியாளருக்கு. Backward classes other than Muslims அவங்களுக்கு வந்து ஒரு காலியிடமும், மொத்தம் நான்கு காலியிடம். பேக்வர்ட் கிளாஸஸ் முஸ்லீம்ஸுக்கு ஒரு காலியிடமும், பிசிக்கலி ஹேண்டிகேப்டு பார்சியல் டீஃப் அவங்க பாதி வந்து பாதிக்கப்பட்டவங்க அவங்களுக்கு வந்து ஒரு காலியிடம் அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது அலுவலக உதவியாளர் மற்றும் டிரைவர் ஓட்டுநர் இந்த வேலைக்கு வந்து இரண்டு காலியிடங்களுக்கு வந்து ஒரு காலியிடம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ் டிஎன்சி அவங்க மட்டும் அவங்களுக்கு வந்து ரிசர்வேஷனில் ஒரு காலியிடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் சப்போஸ் இப்போவே நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கவர்மெண்ட்டில், பப்ளிக் செக்டரில், பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்கில், கார்பரேஷனில், போர்டில், ஸ்டேட் எலக்ட்ரிசிட்டி யூட்டிலிட்டிஸ் இதில் நீங்கள் ஏதாவது ஏற்கனவே நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அங்கிருந்து ஒரு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கி நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்போ இன்டர்வியூ அப்போ அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கீழே இருக்குது, நான் காமிக்கிறேன். இந்த ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி இந்த T N E R C dot G O V dot I N இந்த இணையதளத்தில் வந்து இந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நானும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ண வேண்டிய கடைசி தேதி முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்குள்ளே நீங்கள் நேர்லேயோ அல்லது தபால் மூலமாக விண்ணப்பிக்கலாம். எங்கே விண்ணப்பிக்கணும் அப்படின்னா the secretary, Tamil Nadu electricity regulatory commission, fourth floor, SIDCO complex office building, Thiruvika industrial estate, Guindy, Chennai முப்பத்தி இரண்டு. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும். அடுத்தது அப்ளிகேஷன் ஃபார்மேட் இதுதான். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு எப்படி ஃபில்அப் பண்ணுறதுன்னு ப்ரீஃபாக சொல்லிடுறேன். உங்கள் பேர், ஜெண்டர் மேலாக ஃபீமேலாக குறிப்பிடுங்க, என்ன கம்யூனிட்டி சேர்ந்தவங்க குறிப்பிடுங்க, அட்ரஸ்ஸு, ஃபாதர் நேம் குறிப்பிடுங்க, age and date of birth குறிப்பிடுங்க, பிளேஸ் ஆஃப் பர்த் எங்கே பிறந்தீங்க, என்ன மதர் டங் தாய்மொழி என்ன, கல்வி தகுதி என்ன, எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் கார்டு நம்பர் இருந்தால் அதை நோட் பண்ணி கொடுங்க, ஆதார் கார்டு நம்பர், எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் அதை குறிப்பிடலாம். இதெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிட்டு கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. இந்த எல்லா கண்டிஷன்ஸ் நீங்கள் ஒத்துக்கிட்டு இங்கே நீங்கள் கீழே வந்து எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க, டேட்டு, சிக்னேச்சர் பண்ணி முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உள்ள நீங்கள் நான் சொன்ன அட்ரஸில் சப்மிட் பண்ணணும். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மற்ற அனைத்து எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களிடம் உள்ள குரூப்புக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த வேலைவாய்ப்பு மிகவும் உபயோகமாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.